தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தீபக்பாண்டியன் படுகொ*லை, சிபிஐ விசாரணை தேவை. தீபக்பாண்டியன் படுகொ*லை, சிபிஐ விசாரணை தேவை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். மே மாதம் இருபதாம் தேதி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒப்பற்ற ஒரே தளபதி தீபக்பாண்டியன், இளம் போராளி, வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் ஆதிக்க சாதியினரால். ஏறத்தாழ ஒரு வாரம் கழித்து அவருடைய உடல் வாங்கப்பட்டது. இருபது கிலோமீட்டர் பயணம் செய்து அவருடைய உடலோடு ஊர்வலமாக சென்று அடக்கம் செய்யப்பட்டது. ஏறத்தாழ ஒரு மாத காலம் ஆகிவிட்டது. தீபக்பாண்டியன் படுகொலையில் சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகள் வெளியே உலவித்தான் இருக்கிறார்கள். அவர்கள் கொக்கரித்து கொண்டிருக்கிறார்கள். தீபக்பாண்டியன் படுகொலையை கேலி கிண்டல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். தீபக்பாண்டியன் மரணம் நிறைய அரசியல் தலைவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. ஏன்னு சொன்னால், எனக்கே தீபக் பாண்டியனை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன், கண்ணீர் அஞ்சலின்ட்டு. கெட்ட வார்த்தையில் வந்து பேசி நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் வந்து தீபக் பாண்டியனை வந்து கெட்ட வார்த்தையில் பேசி எனக்கே பதிவு போட்டிருந்தார். எனக்கு கூட சந்தேகமாக இருக்குது, சாட்டை துரைமுருகனுக்கும் தீபக்பாண்டியன் படுகொலைக்கும் சம்மந்தம் இருக்கோ அப்படின்ட்டு. இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் வந்து கேலி கிண்டல் வந்து பண்ணுறாங்க. இப்படி ஒரு ஒரு சூழ்நிலை. அவருடைய மரணம் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு ஒரு பெரிய மரண அடி தான் சொல்லணும். அந்த மரண அந்த இதுலேருந்து மீண்டு எழலை. ஆனால் உண்மையான குற்றவாளிகள் வந்து வெளியே உலவித்தான் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு மாதம் கழித்து தமிழக காவல்துறை தீபக்பாண்டியன் ஊர்வலத்தில் சென்ற அந்த இரண்டு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து வருகிறது. கலந்து கொண்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து வருகிறது. ஏறத்தாழ திருநெல்வேலியிலிருந்து திருவாரூர் வரை காவல்துறை இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் எனக்கு என்னமோ அந்த பசுபதி பாண்டியன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது கூட இவ்வளவு கெடுபிடி இல்லை. ஆனால் தீபக்பாண்டியன் மரணத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள். தீபக்பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டார்னு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட ஆதிக்க சாதியினர், ஆதிக்க சக்தியினர் இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியில் வந்து பதிவு போடுறாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, காவல்துறையும் தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது தான் வந்து நடவடிக்கை எடுக்குது. தேவேந்திரகுல அது தீபக் பாண்டியன் படுகொலை, அந்த உடலை வாங்கிட்டு போய் ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டாங்கல்ல, அவங்களுடைய வாகனத்தை பறிமுதல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? கொன்னாங்கல்ல, கொலையாளிகளை கண்டுபிடிங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க, ஜெயிலில் அடைங்க. ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டவங்க மீது வந்து நீங்கள் வந்து இரண்டு சக்கர வாகனத்தை பறிமுதல் செய்றீங்க, நான்கு சக்கர வாகனத்தை பறிமுதல் செய்கிறீங்க. ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டவங்க மேலே வந்து நீங்கள் வழக்கு பதிவு செஞ்சீங்கன்னா காவல்துறை வந்து இந்த தேவேந்திர வேளாளர் சமூகத்துக்கு எதிராக இருக்குது. தீபக் பாண்டியன் மரணத்தில் கூட காவல்துறை விளையாடுதுன்னு தான் நினைக்கிறோம். அப்படி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. தீபக் பாண்டியன் மரணத்துக்கு காவல்துறை உடந்தையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. காவல்துறை ஒத்துழைப்போடு தான் இந்த தே தீபக் பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க நிறைய பேர். தீபக் பாண்டியன் மரணத்தில் வந்து உண்மை என்னன்னு தெரிய வரணும். தீபக் பாண்டியன் படுகொலையில் உண்மை நிலை என்ன தெரிய வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழக காவல்துறை விசாரித்தால் அதில் உண்மை என்னவென்று தெரிய வராது. உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்பட வாய்ப்பில்லை. குற்றவாளிகள் தப்பிப்பதற்கு வாய்ப்புண்டு. அப்படியே உண்மை குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைத்தாலும் கூட நீதிமன்றத்தில் சாட்சிகள் பிறண்டுட்டாங்க, சாட்சிகள் சரியாக நிரூபிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு விடுதலையாவதற்கு வாய்ப்புண்டு. தமிழக போலீசார் வந்து உண்மை குற்றவாளிகளை கொண்டு வந்து நிறுத்த மாட்டாங்க, இந்த வழக்கில் சரியாக செயல்பட மாட்டாங்க. ஆகவே தீபக் பாண்டியன் படுகொலையை உண்மை நிலை தெரிய வேண்டும் என்று சொன்னால், உண்மை குற்றவாளிகள் சிறைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அது சிபிஐ விசாரணை மேற்கொண்டால்தான் உண்மை நிலவரம் தெரிய வரும். தீபக் பாண்டியன் படுகொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். சிபிஐ விசாரித்து நடவடிக்கை எடுத்தால்தான் உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள், உண்மை நிலை தெரிய வரும். ஆகவே தேவேந்திரகுல சொந்தங்கள் தீபக் பாண்டியன் படுகொலையை படுகொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று போராடுவோம், கோரிக்கை வைப்போம். அதுதான் சிறந்த வழி. இந்த வழியை தவிர வேற வழியே கிடையாது. தீபக் பாண்டியன் படுகொலையை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நம்முடைய கோரிக்கையை வலுப்படுத்துவோம்.